என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்க என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேட்கும் போது தலைவிதி தலைவிதின்னு கேட்குது அப்படி கட்டாத ஏ அப்படி கட்டாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தலைபதி என்னடா சரராஜ் எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே

ஓரமா போய் விளையாடுற அணில ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு அதனால சரி என்ன என்னப்பா சரி பாப்பா பாப்பா அந்த மாதிரி அது என்ன யானை படுத்துட்டா எரி ஏறி ஏறி விளையாடும் அது மாதிரி என்ன ஒன்னு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்துருப்பாட்டத்தை பாப்பா பாரு இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மக